வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது குருவம்பட்டி பூங்காவுக்கு வந்திருக்கிறோம். Salem மாவட்டத்துல ஒரு பெஸ்ட் பிளேஸ் அப்படின்னா இந்த குருவம்பட்டி பூங்காவை சொல்லலாம். ஏற்காடு அடிவாரத்துல இருக்கிற இந்த குருவம்பட்டி பூங்காவை தான் இன்னைக்கு நம்ம விசிட் பண்ணி பார்க்க போறோம். வாங்க சுத்தி பார்க்கலாம்.
நம்ம குருவம்பட்டி பூங்காவுக்கு விசிட் பண்றவங்க பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இப்ப நாம இருக்கிறது சிவப்பு காது ஆமை, அதாவது சிவப்பு கலர்ல காது வச்சிருக்கோம். ரொம்ப குட்டி குட்டியான ஆமைகள் தான் இங்க இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில தெற்கு மாகாணங்கள்ல அதிகமா இருக்குதுன்னு சொல்றாங்க. இதோட சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா மீன், நத்தை இதெல்லாம் வந்து சாப்பிடுன்னு சொல்லி சொல்றாங்க. இது பார்க்க நல்லா இருக்கு, ஆனா ரொம்பவே குட்டியா இருக்கு, ரொம்ப சின்னதா இருக்கு. ஒரு கால்நடை தடத்தை வச்சு அது என்ன விலங்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு தகவல் பலகையா இந்த ஒரு டிராயிங் பண்ணியிருக்காங்க. மிகவும் அற்புதமா இருக்கு.
ஸோ இதுதான் வந்து சின்ன குற்றாலம். எங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸ்னா இதுதான் வாட்டர் ஃபால்ஸு. ஸோ குருவம்பட்டி பூங்காவில் நிறைய தண்ணி வரும். பட் இந்த டைம்ல வந்து தண்ணி இல்லாதனால கம்மியான தண்ணிகள் மட்டும் வந்திருக்கு. பட் இந்த இடம் பார்க்க நல்லா இருக்கும். பட் இந்த இடம் பிளாக்கா இருக்கு, இப்போதைக்கு பார்க்க நல்லா இல்லை. இந்த மழை காலங்கள்ல ஒரு க்ரீனிஷா இருக்கணும்னா இந்த இடம் வந்து நல்ல பிளேஸா இருக்கும். இந்த இடம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல ஸ்பாட்டு. இந்த ஸ்பாட்ல ரெண்டே ரெண்டு முதலைங்க. பட் ஸ்டார்டிங்ல ஏகப்பட்ட முதலைகள் இருந்தது. பட் இப்போதைக்கு ரெண்டு தான் இருக்கு. வெள்ளை கலர்ல இருக்கும். But no activity. சேலத்துல இந்த குருவம்பட்டி ஸ்பாட்டு நல்ல ஒரு ஹைடன் ஸ்பாட்னு சொல்லுவேன். இதுல வந்து ஃபேமிலிஸு, சில்ட்ரன்ஸு, லவர்ஸ்னு எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. கிராண்டா இருக்கிற சீசன் டைம்ல வந்தீங்க அப்படின்னா இது பார்க்கவே பயங்கரமா இருக்கும். பட் மற்ற நாள்ல கூட்டம் இல்லாத டைம்ல வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டா தான் இருக்கும். சில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரிலாக்ஸான இடம் தேடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஸ்பாட்டா நான் சஜஸ்ட் பண்றேன். இது வந்து ஒரு பயங்கரமான ஸ்பாட்னு சொல்லலாம். மலைப்பாம்பு ஸ்பாட். ஒரு மலைப்பாம்பு இதே சைஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று இருக்கு. அது ஒரு மூலையில இருக்குது. ஒரே ஒரு மலைப்பாம்புக்காக பெரிய ரூம் ஒன்று கட்டி விட்டுருக்காங்க. ஸோ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா மீன்களுக்கான ஒரு இடம். வண்ண வண்ண மீன்கள் இதுல நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இங்க நான் பார்த்த வரைக்கும் பிரம்மாண்டமான மீன்கள் இங்க நிறையவே இருக்கு. ஸோ கலர் கலரா இருக்கு. குட்டி குட்டியா பாருங்க, ஒரு மின்சார மீன் மாதிரி ஒன்று இருக்கு. ரொம்ப குட்டியா ப்ளூ கலர்ல மின்ற ஒரு மீன்கள் இருக்கு. இங்க வகை வகையா புது புது ரகங்களான மீன்கள் நிறையவே இருக்கு. இந்த மீனோட பேர் வந்து கார்டினல் டேரா. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. குட்டி குட்டியா தான் வளரும். ஆரஞ்சு கலர்ல வித விதமா மின்னிட்டு இருக்குது. அப்படியே பக்கத்துல வரி குதிரை மாதிரி சின்ன சின்ன மீன்கள் வந்து இங்க நிறையவே இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான மீன்களை நம்ம பார்த்ததே கிடையாதுன்னா இங்க வந்து ஒரு டைம் இந்த மீன்களை பார்க்கலாம். ஸோ குருவம்பட்டி வந்தீங்க அப்படின்னா இந்த பிளேஸை வந்து ஒன்ஸ் பார்த்துட்டு போயிருங்க. இது ஒரு நார்மலான பிளேஸ் தான். சாம்பல் கூளைக்கடான்னு சொல்லக்கூடிய ஒரு சாம்பல் கொக்கு வகைகள். இந்த கொக்கு வகைகள் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு தான் இருக்கும். பார்க்க அழகா இருக்கும். பட் இது ஹைட்ல தான் இருக்கும். ஒவ்வொன்றும் சின்ன சின்னதாக கீழே கீழே இருக்கும். சாம்பல் கிடா பார்க்காதீங்க வேணா இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். சாம்பல் கலை கிடான்னு சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் ரொம்ப பெருசா இருக்குது, பட் பார்க்கலாம். இப்ப நம்ம பாக்குறது வங்காள நரி இருக்கிற ஒரு இடம். ஒரு எம்டியான பிளேஸா தான் இருக்கு. பட் இந்த பிளேஸை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது பறவைகளுக்கான ஒரு ஸ்பாட் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பச்சை கிளிகள் இருக்கு. மணிக்கிளின்னு சொல்லுவாங்க. அந்த பச்சை கிளிகள் இங்க நிறைய இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற கிளி வகையிலேயே ஒரு வண்ண கிளின்னு சொல்லலாம். தலையில கொண்டையோடு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு கிளி வகை இது. பார்க்க நல்லா அழகா இருந்தது. இருந்ததுலேயே இந்த பறவை பார்க்க நல்லாவே இருந்தது. ஸோ நாம பார்த்துருக்கிறது வெண்மயில். இது பார்க்கவே நல்லா இருக்கு. இது வேணா இங்க பார்க்கறதுலயே ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். ஸோ மயில்கள் வந்து புதுவிதமா பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்பாட்டை சூஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்கறது மங்கி ஸ்பாட்னு சொல்லலாம். பல வகையான குரங்குகள் இருக்குன்னு சொல்றாங்க. குரங்குகள் வந்து நிறைய பார்த்துருக்கோம். இங்க ஒன்றும் புதுசா பார்க்கறதுக்கு இல்லை. இந்த இடத்துக்கு வர்றீங்க, இந்த இடத்த அப்படி சுத்திட்டு கூட போங்க. இப்போ நம்ம இருக்கிறது ஒரு ஜங்கிள் டிராயிங். ஒரு டைகர் வந்து பயங்கரமா வர மாதிரியான ஒரு பெரிய சைஸ் டிராயிங் பண்ணியிருக்காங்க. போட்டோகிராஃபிக்கு இது ஒரு நல்ல ஒரு சாய்ஸஸா இருக்கும். வித்தியாசமான போட்டோகிராஃபி வேணும் அப்படின்னா இந்த இடத்த சூஸ் பண்ணுங்க. ஒரு பெரிய பட்டர்ஃபிளை ரெக்கையை வந்து இங்க படமா வரைஞ்சி வச்சிருக்காங்க. நான் நின்ன உடனே என்ன சுத்தி ஒரு பட்டர்ஃபிளையோட ரெக்கை இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பறந்து மேலே போயிடலாம். ஒரு நல்ல ஒரு போட்டோகிராஃபிக்கு ஒரு கிராஃபிக்ஸ்க்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்த சூஸ் பண்ணுங்க. நிறைய பேர் இங்க வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. இங்க வந்து சில்ட்ரன்ஸ்ல இருந்து பெரியவங்கள இருந்து ஃபேமிலிஸ்ல இருந்து எல்லாமே இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. கொடுக்குற நூறு ரூபாய்க்கு ஒர்த்தான இடம்னா அது இந்த இடம் தான். பட் அலோனா வரவங்களுக்கு ஃப்ரெண்டோட வரவங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸே கிடையாது. சேரை பிடிச்சி உட்காந்து அப்படின்னா சாயந்தரம் வரைக்கும் நேரம் போறதே தெரியாதுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம இருக்கிற இடம் போட்டோகிராஃபிக்கான ஒரு இடம். ஒரு டைகர் பொம்மை போட்டிருக்காங்க. இந்த பொம்மையை பார்க்கறதுக்கு ஒரு ரியாலிட்டிக்கா இருக்கும். எடுத்துக்கலாம். வரவங்க எல்லாருமே இந்த பொம்மை கிட்ட இருந்து நிறைய போட்டோ எடுத்துக்கிறாங்க. நீங்களும் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க.
நாம இப்ப வந்திருக்கிறது குரங்கு குட்டிங்க இருக்கிற மாதிரியான ஒரு பொம்மை. இங்க ஒரு ஃபன்னியான ஒரு பிக்சர் எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. இங்க இருக்கிற குரங்குகள் போட்டோவில் பார்க்கும்போது ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு குரங்குகளா இருக்கும். இது கொஞ்சம் ரியாலிட்டியா இருக்கிறதுனால இங்க நின்று நீங்க போட்டோ எடுத்தீங்கன்னா பார்க்க நல்லா இருக்கும், ஃபன்னியாவும் இருக்கும். ஸோ இந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லவ்வர்ஸ்க்கான பாட்டுன்னு சொல்லலாம். ஸோ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எடுத்த நூறு ரூபாய்க்கு ஒர்த்தபுளான பிளேஸ்னா அது இந்த பிளேஸ் தான். பயங்கரமா லவ்வர்ஸ் லவ்வர்ஸா வந்து இந்த இடத்துல உட்காந்துக்கோங்க. தனியா வந்தீங்கன்னா இந்த இந்த இடம் உங்களுக்கு செட் ஆகாது. ஒரு லவ்வரோட வந்தீங்க அப்படின்னா உட்காந்து பேசினா நேரம் போறதே தெரியாது. இங்க இன்னும் நிறைய போட்டோகிராஃபிக்கலான இடம் நிறைய இருக்கு, பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது குருவம்பட்டி ஸ்பாட்ல இருக்கிற ஒரு அருவி. ஸோ இந்த அருவி வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயற்கையா உருவாக்கப்பட்டது. பார்க்க நல்லா இருக்கும். போட்டோகிராஃபி எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம்னு சொல்லலாம். இங்க நின்று போட்டோகிராஃபி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு குட்டாரத்துல நின்று போட்டோ எடுக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம வந்திருக்கிறது ஒரு சில்ட்ரன்ஸ்க்கான ஸ்பாட்டு. இது வந்து சின்ன பசங்க மட்டும் தான் விளையாட முடியும், பெரியவங்க யாரும் விளையாட முடியாது. இங்க நிறைய சில்ட்ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா விளையாடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இங்க நிறையவே இருக்கு. இங்க ஊஞ்சல் இருக்கு, சர்க்கிள் ஆடுறது இருக்கு, சீசா இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ குழந்தைங்களை நீங்க வேற இடத்துக்கு கூட்டிட்டு போனீங்க அப்படின்னா அது வேணும் இது வேணும் உங்களுக்கு அடம் பிடிக்கும் அப்படின்னா இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துருங்க. இங்க சில்ட்ரன்ஸ் விட்டீங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு அங்க விளையாடிட்டு இருப்பாங்க, நேரம் போறதே தெரியாது. உங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸ் மைண்டடா இருக்கும். நம்ம குருவம்பட்டி பூங்காவை சுத்தி நிறைய பூக்களால நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. விதவிதமான பூக்கள், நம்ம இப்போ வரைக்கும் பார்க்காத பூக்கள் நிறைய பூக்கள் இங்க வந்து இந்த பார்க்கில் சுத்தி நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னும் நிறைய பூக்கள் வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இப்போ நம்ம வந்திருக்கிறது மான்களுக்கான ஒரு ஸ்பாட்டு. இங்க வந்து புள்ளி மான்கள், கொம்பு மான்கள்னு விதவிதமான மான்கள் இருக்கு. ஈஸியா நம்ம எந்த இடத்துலயும் ஒரு மான்களை, ஒரு புள்ளி மானையோ எதுவுமே நம்மளால பார்க்க முடியாது. பட் இந்த இடத்துல நம்ம மான்களை நம்ம ஈஸியா பார்க்க முடியும். ஸோ மான்களை பார்க்குறவங்க ஒரு சேஃப்டியான ஒரு பிளேஸ்ல பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த குருவம்பட்டி பூங்கா வந்து பாருங்க. இங்க மான்கள் எக்கச்சக்கமா இருக்கு, மான்கள் பார்க்க அழகாவும் இருக்கு. இந்த குருவம்பட்டி பூங்கா அமைஞ்சிருக்கிற இடம் எங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்காடுக்கு அடிவாரத்துல தான் நம்ம அமைஞ்சிருக்கு. ஏற்காடு மலைக்கும் கீழ்ப்பகுதியில இந்த குருவம்பட்டி பூங்கா பிரம்மாண்டமான ஒரு பூங்கா வந்து அமைஞ்சிருக்கு. நீங்க ஜஸ்ட் வந்து ஏற்காடு மலை மேல ஏறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன வே போகும். அந்த வே வழியா நீங்க இந்த குருவம்பட்டி பூங்காவுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம இருக்கிறது கலைமான்களுக்கான ஸ்பாட்டு. புள்ளிமான்கள் மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். வீட்டுல வளர்த்துற ஒரு மாடு கண்ணுக்குட்டி மாதிரி தான் இருக்கும். பட் கொம்புகள் வந்து பாத்தீங்கன்னா பெருசு பெருசா இருக்கும். கொம்பு மான்கள்னு சொல்லலாம். இதோட கொம்புகள் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். இது நம்மளை தாக்குறதுக்கான அபாயம் இருக்குது. அதனாலதான் வந்து சேஃப்டிக்காக இந்த மாதிரி வலைகளை வச்சிருக்காங்க. சேஃப்டியா கலைமான் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்பாட்டை கண்டிப்பா வந்து பாருங்க.
குருவம்பட்டியில ஒரு உண்மையா ஒரு உடும்பே இருக்கிற மாதிரி பாருங்க செஞ்சு வச்சிருக்காங்க. இதை பார்த்தோன்னு உண்மையான உடும்புன்னு நினைச்சேன், பயந்துட்டேன். பட் பார்க்கும்போது தெரியுது இது ஒரு பொம்மையான பார்க்க நல்லா தத்ரூபமா இருக்கு, நல்லாவும் இருக்கு. ஸோ நம்ம இப்போ இருக்கிறது ஒரு ஃபோட்டோகிராஃபிக்கலான ஒரு ஏரியா தான். மாட்டு வண்டி செட்டப்ல ஒரு இடம் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க ஃபோட்டோகிராஃபிக்கல் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துல வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு எடுத்துக்கோங்க. நாம இப்போ இருக்கிறது டைனோசர் ஸ்பாட்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த டைனோசர் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. பட் இப்போ யாருமே அதிகமாக ஃபோட்டோ எடுத்துக்கிறது இல்ல. டைனோசரோட ஞாபகார்த்தமா இந்த இடத்துல ஒரு ஸ்டாச்சு இருக்கு. கண்டிப்பா நீங்க குருவம்பட்டி பூங்கா வந்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. நம்ம குருவம்பட்டி பூங்காவில் ஃபோட்டோகிராஃபிக்குன்னு நிறைய லொக்கேஷன் இருக்கு. அதில் நம்ம பார்க்க போறது ஒரு யானைக்குட்டி அழகா தூங்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த யானைக்குட்டியை பார்க்க நல்லா இருக்கு. இந்த இடத்துல நின்று போட்டோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு யானைக்குட்டி தெரியாது. பட் இந்த இடத்துல நின்று போட்டோ எடுத்தீங்கன்னா பார்க்க நல்லா இருக்கும். இதே மாதிரி நிறைய ஸ்டாச்சு நம்மளை சுத்தி இருக்கு. என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா டைனோசர் இருக்கு, ஒட்டகச்சிவிங்கி இருக்கு, கங்காரு இருக்கு, கரடி இருக்கு, குரங்கு இருக்கு. இந்த மாதிரியான பல வகையான விலங்குகளோட ஸ்டாச்சு இந்த இடத்துல நிறைய காணப்படுது. போட்டோ எடுக்க ஒரு நல்ல ஸ்பாட்டு.
ஸோ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். குருவம்பட்டி பூங்கா வரவங்க கண்டிப்பா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. நம்மளோட வீடியோவில் பிடிச்ச பிளேஸ் எது, பிடிக்காம பிளேஸ் எதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ரிவ்யூ எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நன்றி.